அடுத்ததாக 600 கோடி பட்ஜெட்டில் இறங்குறார் சூர்யா அப்படிங்கிற தகவல் தான் இப்போது சோசியல் மீடியா முழுவதும் செம வைரல் ஆகிட்டுருக்கு. சூர்யா வந்து சமீபத்தில் Kanguva படத்தில் நடித்து Kanguva திரைப்படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறலை. அது வந்து வசூலும் கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டு இருந்தது. 3 நாளில் 127 கோடி அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் தெரிவிச்சிருந்தாலும் புக்கிங் எல்லாம் ரொம்பவே புவராக தான் இருக்குது. Kanguva படத்தோட பட்ஜெட்டும் அதிகம். அந்த படத்துக்கு வந்த நெகட்டிவ் ரிவ்யூ வந்து அந்த படத்தோட வசூலை வந்து ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதனால் நிறைய விஷயங்கள் வந்து அந்த படத்தில் திருத்தம் பண்ணாங்க. அதாவது சவுண்டை கம்மி பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஒரு 12 நிமிட காட்சியையும் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியுமே அந்த படம் வந்து ரொம்ப மந்தமாக தான் போயிட்டுருக்கு. இந்த நிலையில தான் சூர்யா அவர்களுடைய 600 கோடி பட்ஜெட் அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று வந்துட்டுருக்கு. அதாவது பாலிவுட் படத்தில் நடிக்க போகிறார் சூர்யா அப்படின்னு. அவருடைய 45வது படத்தை முடிச்சுட்டு பாலிவுட்டில் கர்ணா அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அந்த படத்தோட பட்ஜெட் வந்து 600 கோடியாம். பாலிவுட் கதை அப்படிங்கிறதுனால தப்பிச்சாலும் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு புராண கதை அப்படிங்கிறதுனால வசூல் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா புராண கதையை பொறுத்தவரையும் அங்கே யார் நடித்தாலும் சரி, அந்த படத்தோட கதையும் அந்த ஸ்க்ரீன் ப்ளேலாம் நல்லா இருந்ததுன்னா போதும், படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிடும். அதனால் 600 கோடி பட்ஜெட் அப்படின்னாலும் பாலிவுட்டில் எடுக்கும்போது அந்த சைடே கொஞ்சம் அதிகமாக வசூல் செஞ்சதுன்னா இந்த படத்துக்கும் லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். தொடர்ந்து சூர்யா அவர்களுக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் தோல்வியை தழுவிட்டுருக்கிறதுனால இந்த படம் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக அமையுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.